தளபதியினுடைய அன்பான வேண்டுகோளை மீண்டும் இந்த நேரத்தில் நினைவுபடுத்தி மாவட்ட வாரியாக செல்கிறோம். முதலில் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொருவராக மாவட்ட பொறுப்பாளர்கள் அழைத்து வருவார்கள். செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதியை சார்ந்த ஜே சிவானி வருகிறார். காற்று இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, கல்வி இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை. இந்த விருது விழாவை பார்க்கக்கூடிய மாணவ மணிகள் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து படியுங்கள், படியுங்கள், படியுங்கள். படிப்புதான் உங்களை உயர்த்தும், இந்த மேடையில் கொண்டு வந்து ஒரு நாள் நிறுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் J R K matriculation higher secondary school காட்டாங்கத்தூரில் தான் படித்தேன், செங்கல்பட்டு மாவட்டம். எனக்கு இந்த கல்வியை கொடுத்த என் ஸ்கூலுக்கும் என் டீச்சருக்கும் மிக்க நன்றி. எங்களை மாதிரி வளர்கின்ற சமுதாயத்துக்கு ஊக்குவிக்கும் விதமாக பரிசு கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி சார். ப்ளஸ் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்த Gopi sir, Thiyagu sir and Srikanth சாருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் மற்ற உறுப்பினருக்கும் மிக்க நன்றி. நான் சாரோட டைஹார்ட் ஃபேன். அவருக்காக ஒரு சின்ன பாட்டு. சொல்லி சொல்லி சரித்திரத்தில் பேர் பிடிப்பா, நெஞ்சில் அள்ளி காத்தில் நம்ம தேன் தமிழ் தெளிப்பா, இன்னும் உலகம் ஏழ சங்க தமிழை பாட பச்சை தமிழ் உச்சி புகை ஏறு சிறு வாராய வாராய் நீ அன்பா வந்தா ஒலி கொடுப்போம், வாராயோ வாராய் நீ வம்பா வந்தா சூளுக்கெடுப்போம், தமிழண்டா என்னாலும் சொன்னாலே திமிரேறும், காத்தோடு கலந்தாடும் அதுதான் அடையாளம், அச்சங்கள் உனை கண்டு அச்சப்பட உச்சத்தை தொட வேண்டும் முன்னேறு நீ, பத்தோடு பதினொன்று நீ இல்லையே, பேர் சொல்லும் ஓர் பிள்ளை நீதானி நீ, ஊரெங்கும் சந்தோஷம் விளையாடுதே, உன்னாலே அன்பெங்கும் மலை பாயுதே, தலைவா தலைவா உயிர் நீ தலைவா, தளபதி தளபதி நீதான் எங்கள் தளபதி, தளபதி தளபதி நீதான் என்றும் தளபதி, தலைவா தலைவா சரிதம் எழுது தலைவா, உயிரே உயிரே உயிரை உனக்கு தரவா, நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, இன்றை விதைத்தால் நாளை முளைக்கும் அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாமா, நியாயம் காயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டு செல். ஏ தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும். தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும். தல தளபதி தளபதி நீதான் நீதான் அன்பின் தலைவா, வெற்றி நமக்கே, அழகிய தமிழ் மகன் நீதானே. Thank you.
நன்றி, நன்றி சிவானி.